ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேமியானில் தோசை செஞ்சு காமிச்சிருக்கிறேன். என்னடா அது சேமியானில் தோசையான்னு கேட்காதீங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதற்கு என்னென்ன தேவைங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதுக்கு சேவரேட் சேமியா தான் எடுத்துருக்கிறேன். இந்த நீட்டு நீட்டமாக இருக்கும்ல, இந்த மாதிரி சேமியா எடுத்துக்கலாம். சேமியா ரெண்டு பாக்கெட்டு, ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கேரட்டு ஒரு பவுல் அளவுக்கு சின்ன பவுலில் நான் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதே போல் குடமிளகாவும் அரை குடமிளகா இருந்தால் போதும். ரொம்ப பெரிய குடமிளகா இருந்தால் அரை குடமிளகா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி முழுசாகவே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இதற்கு தேவை. ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் தண்ணி சூடு பண்ணி சேமியானை வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு லைட்டாக பாயில் ஆனதும் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த சேமியான்லேயே கொஞ்சோண்டு பாதி உப்பு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி மூழ்கிற அளவு போட்டு இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். வேறு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கேரட் ரொம்ப குட்டி குட்டியாக நான் அரிஞ்சிருக்கிறேன். சாப்பரில் நம்ம அரிஞ்சிக்கிட்டேன். ஏன்னா இது இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட பல்ஸ் மோடில் கூட நீங்கள் வந்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் குடமிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து ஆட் எடுத்துருக்கிறேன். வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக நம்ம அரிஞ்சு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதும் இப்போ வடித்து வச்ச சேமியானை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சேமியா தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எப்பவும் ஒரே மாதிரியே செய்கிறதுக்கு இது வந்து ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா வயிறு ஃபில்லிங்காகவும் இருந்துச்சு. தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன் வரமிளகாத்தூள் போட்டால் ரொம்ப வயிறு எரியும். ஒரு சில டிஷ்ஷுக்கு தான் போடணும், எல்லாத்துக்குமேலாம் போடக்கூடாது வரமிளகாத்தூள்லாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம முட்டை ஆட் பண்ண போகிறதுனால மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு முட்டை ஆட் பண்ணினேன். எனக்கு ஒரு நாலு தோசை அளவுக்கு வந்துச்சு. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் மூணு முட்டை இல்லாட்டி நாலு முட்டை கூட நீங்கள் போ போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடலை, இதுலேயே எனக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ முட்டை போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தா ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இந்த சேமியா வந்து நம்ம சுடும்பொழுது ரொம்ப கவனமாக சுடணும். இல்லாட்டி நம்ம அப்படியே கண்டிப்பாக பிஞ்சு பிஞ்சு போயிடும். இது பார்த்து ரொம்ப கவனமாக வந்து நம்ம சுடணும். இதே மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இது கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம், தோசை பேனை. அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதும் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாலாம் வைக்க வேணாம். இப்போ ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சேமியானை போட்டுடலாம். இதே மாதிரி நல்லா பரப்பி விடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு பரப்பி விட்டு இதை மூடி போட்டு வேக வைக்கணும். மெயினாக மூடி போட்டால் தான் மேலையெல்லாம் வேகும், நமக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம்.
பாருங்கள், நமக்கு மேலெல்லாம் வெந்துருச்சு. இதை வந்து எப்படி திருப்பி போடுறதுன்னு கவனமாக பாருங்கள். நான் ஒரு பிளேட்டை வந்து இது மேலே வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி மேலே வச்சு அப்படியே கமுத்தி விட்டு அதுக்கப்புறம் தான் நான் இப்படி திருப்பி போட்டேன். பாருங்கள், இதே மாதிரி இப்போ இதை எடுத்து மறுபடியும் அடுத்த சைடு வந்து நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். சட்டுகத்துலலாம் இது திருப்பவே வராது கண்டிப்பாக. இந்த மாதிரி தான் நம்ம திருப்பி போடணும். இதுதான் ஒரு டெக்னிக்கு. இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வைக்கும் பொழுது தான் நல்லாவும் வெந்துடும். நீங்கள் சட்டுகத்தில் திருப்பினீங்கன்னா கண்டிப்பாக பிஞ்சு தான் போகும். பாருங்கள், மெதுவாக வந்து இப்படி எடுத்து போட்டு அமுத்தி விட்டு வேக வச்சா சூப்பராக ரெடி ஆயிரும். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான். இதை வந்து மறுபடியும் எடுத்துடலாம். இப்படி தான் இந்த மாதிரி தான் போட்டு போட்டு எடுக்கணுமே தவிர நம்ம சட்டுகத்துலலாம் போட்டு எடுக்க முடியாது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான சேமியான் வெஜிடபிள் தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சே வெஜிடபிள் சேமியான் தோசை எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.